வணக்க நேயர்களே, Akshayam சேனல் வாயிலாக ஜோதிடம் பகுதியில் இன்று ரிஷப லக்னம் பற்றி பார்ப்போம். இது காலபுருஷ தத்துவத்தின்படி இரண்டாம் வீடு, சுக்கிரனின் பெண் வீடு, நிலராசி, இரட்டைப்படை ராசி. இந்த லக்கினத்தில் பிறந்தவர்கள் இனிமையாக பேசுபவர்களாகவும் அழகாகவும் சுத்தமாகவும் இருப்பார்கள். ஆடை அணிகளின் மேல் அதிகமான ஒரு ஆசை இருக்கும். கலைகளின் மேல் அதிக ஆர்வம் இருக்கும். இவர்களின் பேச்சால் மற்றவர்களை கவரக்கூடிய வகையிலும் இவர்களுடைய பேச்சுகள் இருக்கும். இவர்கள் குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். லக்படும் லக்னாதிபதியே ஆறாம் அதிபதியாகவும் வருவதால் கடன், நோய், வழக்கு ஏதாவது ஒன்று இருக்கும் கண்டிப்பா. எவ்வளவுதான் நன்மை செய்தாலும் நல்ல பெயரே கிடைக்காது. தியாகமான வாழ்க்கை, தியாக வாழ்க்கை தான் இவர்களுக்கு எப்பவுமே. இறை நம்பிக்கை அதிகம் இருக்கும். நிறைய வந்து சாமி கும்பிடுவார்கள். இறை நம்பிக்கை அதிகம் இருக்கும். குழந்தை பிறந்தவுடன் வருமானம் அதிகரிக்கும். குழந்தைகளுக்காக பார்த்து பார்த்து செய்தாலும் இறுதியில் குழந்தைகளே எதிரியாகவும் மாறலாம். அதால இவர்கள் தங்களுக்காக சின்ன ஒரு சேமிப்பு எப்பவும் செய்திருக்கிறது நல்லது. மனச்சஞ்சலம் இருக்கும். எண்ண ஓட்டங்கள் அதிகமாகவே இருக்கும். ஏதாவது ஒன்று சிந்திச்சு கொண்டே இருப்பார்கள். அது நல்ல சிந்தனையாகவும் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒன்று கவலைப்பட்டு கொண்டே இருப்பார்கள், அப்படியும் இருக்கும். பேச்சை மூலதனமாக கொண்டு செய்யும் தொழில்கள்ல வெற்றி உண்டு. இவர்களுக்கு தாயே தந்தை போல இருப்பார்கள். தாய் தான் ஒரு தாய் தான் அங்க வழி நடத்துற ஒரு ஆளா இருப்பார். திருமணத்துக்கு பின் விரயம், விபத்து ஏற்படலாம். அதே நேரம் வெளிநாடு வெளிநாட்டு யோகங்களும் உண்டு. அதிர்ஷ்டம் உண்டு, லாபம் உண்டு. வழக்கால் வெற்றி இவர்களுக்கே. இந்த லக்கினக்காரர்கள் வெற்றி பெற என்ன செய்யலாம்? வெண்மை நிற ஆடைகள் அணிவது சிறப்பு. எண்களில் ஆறு என்ற எண்ணை உபயோகப்படுத்துவது நல்லது. காமதேனு படம் பர்சிலோ கேன்பேக்கிலோ பாக்கெட்லேயோ தங்களுடைய எண்ணெயை வைத்துக் கொள்வது மிகச் சிறப்பு. மொச்சப்பயிறு உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. வாரத்தில் ஒரு ஒரு தடவையாவது மொச்சப்பயிரை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமியை கல்கண்டு சாதம் வைத்து வழிபடுவது மிகச் சிறப்பு. இதை நீங்க செய்து கொண்டு வந்து வந்தாலே வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். அடுத்த பதிவில் மிதுன லக்னம் மிதுன ராசியை பற்றி பார்ப்போம். இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில் ரிஷப ராசிக்காரருக்கும் முப்பது சதவீதம் இது பொருத்தம். அடுத்த பதிவில் மிதுன லக்கினம் மிதுன ராசி பற்றி பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.